வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறவிட்டவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சும்மா சும்மா படிச்சுத்தான் பாருங்களேன். அடிக்கடி நாம் பாவிக்கும் வார்த்தை தான் சும்மா. இந்த சும்மா அது சரி, சும்மா என்றால் என்ன? பேச்சு வழக்கு சொல்லாக இருந்தாலும் தமிழ் மொழியில் உள்வாங்கப்பட்டுள்ள ஒரு வார்த்தை இந்த சும்மா. சும்மா என்கிற இந்த வார்த்தைக்கு மட்டும் தமிழில் பல அர்த்தங்கள் உண்டு என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? வேறு மொழிகளில் இல்லாத சிறப்பினை நாம் அடிக்கடி கூறும் இந்த சும்மா என்னும் வார்த்தை எடுத்துக்காட்டும். கொஞ்சம் சும்மா இருடா, இதன் அர்த்தம் அமைதியாக இருடா. கொஞ்ச நேரம் சும்மா இருந்துவிட்டு போகலாமே, களைப்பாறிக் கொண்டு பிறகு போகலாமே என்பது இதன் அர்த்தம். அவரை பற்றி சும்மா சொல்லக்கூடாது, அருமை என்பது இதன் அர்த்தம். இது என்ன சும்மா கிடக்கணும்னு நினைச்சியா, இலவசமாக என்பது இதன் அர்த்தம். சும்மா கதை அளக்காதே, இதன் அர்த்தம் பொய் என்பது. சும்மாதான் இருக்கு, நீ வேண்டுமானால் எடுத்துக்கொள், இதன் அர்த்தம் உபயோகமற்று இருக்கின்றது என்பது. சும்மா சும்மா கிண்டல் பண்ணுறான், இதன் அர்த்தம் அடிக்கடி. இவன் இப்படித்தான் சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பான், இதன் அர்த்தம் எப்போதும். ஒன்றுமில்லையே சும்மா சொல்கின்றேன், தற்செயலாக. இந்த பெட்டியில் வேறு எதுவும் இல்லை, சும்மாதான் இருக்கின்றது, வெற்றிடமாக இருக்கின்றது என்றது இதன் அர்த்தம். சொன்னதையே சும்மா சொல்லாதே, மறுபடியும் என்பது இதன் அர்த்தம். ஒன்றுமில்லாமல் சும்மா போகக்கூடாது, வெறுங்கையோடு போகக்கூடாது என்பது இதன் அர்த்தம். சும்மாதான் இருக்கின்றோம், சோம்பேறித்தனமாக என்றது இதன் அர்த்தம். அவன் சும்மா ஏதாவது உளறுவான், வெட்டியாக என்பது இதன் அர்த்தம். எல்லாமே சும்மாதான் சொன்னேன், விளையாட்டுக்காக என்பது இதன் அர்த்தம். நாம் அன்றாடம் பாவிக்கும் இந்த சும்மா என்கிற ஒரு சொல் நாம் பயன்படுத்தும் இடத்தின்படியும் தொடரும் சொற்களின்படியும் பலவிதமான அர்த்தங்களை கொடுக்கிறது என்றால் சும்மா இல்லை. உலகில் உள்ள மற்ற மொழி அனைத்தும் வாயினால் பேச செவிக்கு கருத்தை உணர்த்துகின்றவை. ஆனால் தமிழ் மொழி இதயத்தாலே பேசி உணர வைக்கும் மொழியாகும். இவ்வளவு நேரம் படிச்சுக்கிட்டு சும்மா போனால் எப்படி? சும்மா ஒரு லைக் தட்டிட்டு போகலாமே.
நான் சும்மாதான் படித்தேன். சும்மா எல்லாம் லைக் போட முடியாது. சும்மா லைக் போட சொல்லி சும்மா இருக்கிற என்னை சும்மா சும்மா வேலை வாங்காதீங்க. சும்மா போங்க. நன்றி, வணக்கம்.